ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்கள், மத்தி மீன் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. மட்டன் வெள்ளாட்டுக்கறி. இட்லி வந்து எதுக்குன்னா, நான் இட்லி பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு கொஞ்சம் இட்லி வந்து செட் ஆகாது, பரப்பி விடும். ஆனால் குழந்தைங்களுக்கு இட்லி கம்பல்சரி கொடுங்க. பெரியவங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் இட்லி அந்த புளிப்பு ரிலேட்டடாக வந்து அது வந்து கொஞ்சம் செட் ஆகாது. அதுலேயும் குறிப்பாக இட்லி வீட்டில் கூட மாவாட்டி நீங்கள் இட்லி சாப்பிடுங்க. அந்த ஹோட்டலில் இட்லி தோசை யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் அதேமாரி நம்ம முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ இட்லி எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை. இந்த வெய்ய காலத்துக்கு அதுக்கும் வயிற்றால போகுது பிடிக்குது. இப்போ நம்ம போய் ரைஸ் அது இதுன்னு சாப்பிட்டாலுமே செட் ஆகாது. அதனால் இட்லி யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? பயம் இல்லாமல் நம்பருங்க. மத்தி மீன் சாப்பிட்றேன், மட்டன் சாப்பிட்றேன். ஏன்னாச்சும் நாட்டு வைத்தியம் சித்த மருந்து எடுத்தால் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் நண்பர்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க நம்ம இந்த நான்வெஜ்ஜை. ஓகேங்களா? அது இந்த நாட்டு வைத்தியத்துக்கு செட் ஆகாது. மற்றபடி மற்ற மருத்துவ முறைகள்லாம் இது சாப்பிட்டுக்கலாம். குறிப்பாக இந்த மீன், பால், முட்டை இந்த வெண்புள்ளிக்காக பல பேர் விட்டுட்ருப்பீங்க. நானும் அப்படி தான் விட்டேன் ஸ்டார்டிங் காலத்தில். அதனால் என்னாச்சுன்னா எனக்கு வந்து கண் பார்வை குறைய ஆரம்பிச்சிச்சு. இதை மட்டுமே முழுமையாக சொல்லிட முடியாது. ஆனால் இதுவும் ஒரு முதன்மையான காரணம். அது இல்லாமல் நான் செராய்டு அப்போ பயன்படுத்தியிருந்தேன். மாத்திரை இன்ஜெக்ஷன் சொல்லி சீராய்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் என்னாச்சுன்னா இந்த மீன், பால், முட்டையும் விட்டு அந்த மாத்திரையும் எடுத்ததுக்கும் கண்ணில் நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டு கண் சிவந்து போய் கண் மக்களாக ஆரம்பிச்சிச்சு. உண்மையை சொல்லப்போனால் கண் பார்வையே போக தெரிஞ்சிச்சு. என்னுடைய லக்கு அதே டாக்டர்கிட்ட இந்த வெண்புள்ளிக்காக மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு போன டாக்டர்கிட்டே கேட்கும்போது நீ கண் டாக்டர் பாருன்னாங்க. நானும் போய் கண் டாக்டரை பார்த்தேன். அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, உனக்கு கண்ணா ஸ்கின்னான்னு முடிவெடுத்துக்க, நீ இதுமாரி விட்டமின்ஸ் தரக்கூடிய மீன், பால், முட்டையெல்லாம் வந்து கண்ணுக்கு அவசியம், அதை விட்டுட்ட, செராய்டையும் பயன்படுத்தியிருக்கிற அதிக மாதம், நீ முதல்ல சிராய்டு வந்து பயன்படுத்த ஸ்டாப் பண்ணு அப்படின்ட்டாங்க. அதன் பிறகு தான் நான் வந்து இந்த ஆங்கில மருத்துவத்தில் செராய்டை ஸ்டாப் பண்ணேன். இதில் மீன் அப்போ வந்து எனக்கு வந்து புரிதல் கிடையாது. மீன் எல்லாமே முற்றிலுமாக நான் விட்டுட்டேன். நான் ஒரு மீன் விரும்பிங்கிறது பல வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் அதன் பிறகு மத்தி மீன் வந்து நம்ம சாப்பிட்லாம், அதில் ஒமேகா 3 நம்ம தோலுக்கு சத்தூட்டும் அப்படிங்கிறது வந்து பின்னைய காலகட்டத்தில் தான் புரிய ஆரம்பிச்சு. அப்போ ஒமேகா 3 வந்து நமக்கு இதில் கிடைக்கும், மீன் மேக்கரில் கிடைக்கும். மீன் சாப்பிடாதீங்க, மீன் மேக்கர் அதாவது பேர் கூட பாருங்கள், அந்த காய் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பிரியாணிக்கு வந்து அந்த பண்ணை யூஸ் பண்ணுவோங்க, காய் பண்ணுமாங்க அதை. சோயா பீன்ஸ் அதில் வந்து இந்த விதையிலேருந்து தயாரிக்கக்கூடியது சோயா பண்ணுமாங்க. அதை வந்து மீன் மேக்கரும்பாங்க. மீன் மேக்கர் அப்படிங்கிறது காரணம் அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதில் மீனில் குறிப்பாக மத்தி மீனில் ஒமேகா 3 நல்லாவே இருக்கும். மற்ற மீன்கள்லையும் கிடைக்கும். ஆனால் மற்ற மீன் நமக்கு ஆகாது. மத்தி மீன் பயம் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒமேகா 3க்காக கட்டாயம் எடுத்துக்கணும். நம்ம மத்தி மீன் தான் பொரிச்சிருக்கோங்க. சாம்பார் மீன் கூட வச்சு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அண்ட் அதே மாதிரி மட்டனும் பயம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உணவு பழக்க வழக்கத்தில் எல்லாத்தையும் விட்டு வீக்காகாமல் நல்லதை அதிகப்படுத்தி ஆகாதத்தை மாற்றங்கள் செஞ்சு புரிந்து நீங்கள் வந்து பயம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெண்புள்ளி பரவாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதில் உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.